வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சமையல், என்ன சமையல்னு பார்க்கலாம். கோழி கறி, கூசா, மல்லி இலை, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு, கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா பவுடர். இன்றைக்கி இதாங்க நண்பர்களே குழம்பு. பாருங்க, கோழி, இது வந்து கூசா. பாருங்க, வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா சாமான்களையும் நான் ரெடியாக்கி வச்சுருக்கேன். வாங்க குழம்பு வைக்கலாம், ரெடி பண்ணுவோம். வாங்க நண்பர்களே, வீடியோ பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், எண்ணெயை ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் ஒன்றா போடுறேன். பாருங்கள், போட்டேன். இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை போட்டாச்சு. கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாயும் போடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம்.
கிண்டி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு நண்பர்களே. இப்போ மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். அதோட சேர்த்து மல்லி இலையும் போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த பாருங்க, மல்லி இலை போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். வாங்க நண்பர்களே, கொஞ்சம் மூடி வைக்கலாம். மூடி வச்சாச்சு. நல்லா வதங்கிருச்சு. இந்த பாருங்க, கோழியை போட்டுக்கலாம். இந்த பாருங்க, கோழி கறி குழம்பு. அப்படியே மிஸ் பண்ணாம பாருங்க நண்பர்களே. போட்டாச்சு. இதோட உப்பையும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் வச்சுட்டு கூசாவை போடுறான். அந்த பாருங்க, கூசா தான், கூசா போடலாம்.
போட்டாச்சு. இப்போ சிக்கன் மசாலாவை போடலாம். இந்த பாருங்கள், சிக்கன் மசாலா போட்டாச்சு. இப்போ மல்லித்தூளையும் போடலாம். இந்த பாருங்கள், மல்லித்தூள் போட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சாச்சு. மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றியாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. நல்லா வேகட்டும். மூடியாச்சு. வாங்க நண்பர்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆகலை. நல்லா வேகட்டும் நண்பர்களே. நல்லா வேக விடலாம் நண்பர்களே. அப்படியே மூடி வைக்கலாம். குழம்பு ரெடி நண்பர்களே, பாருங்க, நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். கோழி கறி கூசா ரெண்டும் ஒன்றா போட்டு குழம்பு வச்சிருக்கேன். வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம் நண்பர்களே. குழம்பு இறக்கிட்டு வந்தாச்சு நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வீடியோ முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.